திருக்கோயில் பணியாளர்களுக்கு வீட்டு வாடகை படி உயர்த்தி வழங்கவும் தினக்கூலி தொகுப்பூதிய பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டி தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியனின் மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியனின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள அருள்மிகு குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில் திருமண மண்டபத்தில் அச்சங்கத்தின் மாநில காப்பாளர் V.கண்ணன் தலைமையில் சசிகுமார் குருக்கள் இறை வணக்கத்துடன் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு மாநில துணைத் தலைவர் S.தனசேகர், மாநில இணைச் செயலாளர் தாம்பரம் ரா. ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி மற்றும் நிர்வாகி அமிர்தவல்லி செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று பேசினர். சங்கத்தின் வேலை அறிக்கையினை மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து மாநில பொருளாளர் சேட்டு வரவு செலவு கணக்கினை சமர்ப்பித்தார். இந்த செயற்குழு கூட்டத்தில் சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் மாநில நிர்வாகிகளிடம் பகிர்ந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் HRA வீட்டு வாடகைப்படி மற்றும் CCA நகர ஈட்டுப்படி உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்றும், தினக்கூலி தொகுப்பூதியம் பணியாளர்கள் மற்றும் அன்னதான பணியாளர்களை 31/7/2024 வரை பணி வரன்முறை செய்ய வேண்டும் என்றும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கும் மைய நிதி ஏற்படுத்தி சம்பளம் வழங்க இதர சலுகைகளை வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களின் வாரிசுகள் உயர்கல்வி கற்க முன்பணம் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவிலில் கணக்குகளை தணிக்கை செய்வதற்கு பசலி முடிந்த பிறகு 2 மாத காலம் அவகாசம் தர வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களை முழு நேர அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த செயற்குழு கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த தீர்மானங்களை முன்வைத்து தமிழக முதல்வருக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஆகியோரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் விரைவில் மாபெரும் மாநாடு அல்லது போராட்டம் நடத்துவது என செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்தனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சென்னை கோட்ட தலைவர் சிவகுமார், தமிழ்நாடு முதுநிலை பணியாளர் சங்கம் மாநில துணைச் செயலாளர் ருக்மணி பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் நிகழ்வில் மாநில செயல் தலைவர் பக்ரிசாமி, மாநில அமைப்பாளர் பழனியப்பன், மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ் செல்வி ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இச்செயற்குழு கூட்டத்தின் முடிவில் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் முத்துசாமி அவர்களை மாநில சங்கத்தின் கௌரவ தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். கூட்டத்தின் இறுதியில் மதுரவாயல் விருகம்பாக்கம் நாகமுத்து நன்றி உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியனுடைய மாநில செயற்குழு கூட்டமானது இன்றைய தினம் சென்னை அருள்மிகு கோயம்பேடு அருள்மிகு குறுங்காலீஸ்வரர் திருக்கோயிலில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த செயற்குழுவில் தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியனின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கும் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் எங்களுடைய திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சார்பாக கீழ்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு இன்றைய தினம் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமாக இயற்றி இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய திருக்கோயில் தொழிலாளர்களுடைய கோரிக்கையாக முதலாவதாக விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் HRA வீட்டு வாடகைப்படி மற்றும் CCA நகர ஈட்டுப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று முதலாவதாக கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோயில் பணியாளர்களுக்கும் மைய நிதியினை ஏற்படுத்தி அந்த மைய நிதியின் மூலமாக சம்பளம் வழங்குற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானமாக இயற்றி கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். மூன்றாவதாக திருக்கோயிலில் 5 ஆண்டுகளுக்கு மேல் தினக்கூலி மற்றும் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிந்து வரும் பணியாளர்களை ஏற்கனவே அரசானது 31/7/2021 முடிய உள்ள பணியாளர்களை வரன்முறைப்படுத்தி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் நிர்ணயம் செய்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது 31/12/2024 முடிய பணிபுரிந்த தினக்கூலி மற்றும் தொகுப்பூதிய பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் என மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களை வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அடுத்ததாக திருக்கோயிலிலே நிலை 1 முதல் 4 முடிய உள்ள திருக்கோயில்கள் உள்ளது. அதனை அடுத்தபடியாக முதல்நிலை திருக்கோயில் உள்ளது. ஏற்கனவே 1996ஆம் ஆண்டு முதல் திருக்கோயில் தொழிலாளருடைய எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நிலை 4 திருக்கோயிலில் பணிபுரியக்கூடிய செயல் அலுவலர் பணியிடங்களில் திருக்கோயிலில் தகுதி வாய்ந்த பணியாளர்களை நிலை 4 செயல் அலுவலர்களுக்கு நியமனம் செய்திட 25% உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என எங்களுடைய போராட்டத்தின் மூலமாக அதனை அரசு கவனத்திற்கு ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் அதனை இதுவரை நிறைவேற்றி தரவில்லை. ஏற்கனவே நாங்கள் பலமுறை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் இது தொடர்பாக கோரிக்கை வைத்துள்ளோம். இதனால் வரை அக்கோரிக்கை நிறைவேறவில்லை. எனவே திருக்கோயிலிலே காலியாக உள்ள நிலை 4 செயல் அலுவலர்களில் திருக்கோயில் பணியாளர்களை நியமனம் செய்வதற்கு உடனடியாக அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். வலியுறுத்தி இன்றைய தினம் நடைபெற்ற இந்த செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் தற்பொழுது சென்னை தலைமை இடத்தில் அறநிலையத்துறைக்கு சொந்தமாக ஆணையர் அலுவலகம் புதுப்பிக்கப்பட்டு நன்கு செயல்பட்டு வருகின்றது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து திருக்கோயில் பணியாளர்கள் பல்வேறு பணியின் காரணமாக ஆணையர் அலுவலகத்திற்கு வருகை தர வேண்டியுள்ளது. இங்கு வரக்கூடிய பணியாளர்களுக்கு இங்கு ஏதாவது அவசர அலுவல் காரணமாக தங்க வேண்டியிருப்பால் அதிகப்படியான பண செலவுகள் செய்யப்பட வேண்டியுள்ளது. எனவே தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பணியாளர்களை தங்குவதற்கு ஆணையர் அலுவலகத்தில் திருக்கோயில் பணியாளர்களுக்கான ஒரு அறையினை ஒதுக்கி தர வேண்டும் என இந்த செயற்குழுவின் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. எங்களுடைய இந்த செயற்குழுவிலே இயற்றப்பட்ட தீர்மானங்களை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகை துறையைச் சேர்ந்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படுதுன்னா அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்?
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை எனில் அடுத்த கட்டமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அணுகி அவர்கள் தலைமையில் ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதிலும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் அடுத்ததாக உடனடியாக முதல்நிலை திருக்கோயில் பணியாளர்களையும் எங்களுடன் அழைத்து முதல்நிலை திருக்கோயில் பணியாளர் சங்கமும் தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் சங்கமும் இணைந்து ஒரு போராட்டத்தினை அறிவிக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.